இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்த வேத பகுதி ரோமர் எழுதின புத்தகம் 6வது அதிகாரம் 22வது வசனம் இப்படியாக சொல்கிறது: இப்பொழுதும் நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாக்குதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். அன்பானவர்களே, முடிவாகிய நித்திய ஜீவனை நோக்கி நடக்கிற இந்த பயணத்துல நீங்களும் நானும் முதலாவது பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. முதல் படியை நீங்களும் நானும் கடந்திருக்கிறோம். இரண்டாவது படியாக பவுல் இப்படியாக சொல்கிறார், இந்த நாள்ல நீங்களும் நானும் உங்களுடைய சிந்தைய, உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய ஆவிய, உங்களுடைய ஆத்மத்தை, உங்களுடைய சரீரத்தை தேவனுக்கு அடிமைகளாய் போல ஒப்புக் கொடுப்பீர்களாக இருந்தால் தேவன் இந்த நாளில அதனுடைய பலனாகிய அதனுடைய சம்பளமாகிய பரிசுத்தத்தை உங்கள் வாழ்க்கையில என் வாழ்க்கையில இன்றைக்கு அளவில்லாமல் விடுதலை செய்வாராக. இந்த நாள்ல நம்முடைய ஆவி ஆத்ம சரீரத்தை தேவனுக்கு அடிமைகளைப் போல ஒப்புக் கொடுக்கும் பொழுது அதனுடைய பலனாகிய பரிசுத்தம் உங்களுடைய வாழ்க்கையில வருகிறது. நாளைய தினத்திலும் நீங்கள் உங்கள் ஆவி ஆத்ம சரீரத்தை அடிமையாக ஒப்புக் கொடுக்கும் பொழுது, தேவனுக்கு அடிமையாக ஒப்புக் கொடுக்கும் பொழுது, உலகத்துக்கல்ல மனிதருக்கல்ல, தேவனுக்கு அடிமையாக ஒப்புக் கொடுக்கும் பொழுது நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? ஆண்டவரே, இனி என்னுடைய சிந்தை அல்ல உம்முடைய சிந்தை, இந்த சரீரத்தில் என்னுடைய கிரியை அல்ல உம்முடைய கிரியை, ஆவியில் ஆவியானவரே உம்முடைய கிரியை என்று நீங்கள் ஒத்துக்கொள்ளும் பொழுது தேவன் அதன் பலனாகிய அல்லது அதற்கு பிரதிபலனாக பரிசுத்தத்தை நம்முடைய வாழ்க்கையில கட்டவிழ்க்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு விடுதலையாக்கப்பட்டவர்கள் தேவனுக்கு அடிமையை போல் ஆகாமல் புத்திர சுவிகாரத்தையும் அல்லது வேறே வேறே காரியங்களையும் நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பதனால பலனாகிய பரிசுத்தம் நம் வாழ்க்கையில காணப்படாதபடினால, பலனை பெற்றுக்கொள்ளாதபடினால பல இக்கட்டுக்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த நாள்ல உங்கள் இருக்கிற இடத்திலே முழங்கால் படிட்டு, ஆண்டவரே, ஆவி ஆத்தும சரீரத்தை ஒரு அடிமையை போல உமக்கு கீழ்ப்படுத்துகிறேன் ஆண்டவரே, பலனாகிய பரிசுத்தம் என் வாழ்க்கையில கிடைக்கப்படட்டும், பலனாகிய பரிசுத்த சிந்தை எனக்குள் உண்டாகட்டும், பரிசுத்த கிரிகை எனக்குள் உண்டாகட்டும், பரிசுத்த உணர்வுகள் எனக்குள் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இதை பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டு ஒப்பு கொடுத்த ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பரிசுத்த சிந்தையும் பரிசுத்த கிரியையும் பரிசுத்த நினைவுகளும் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.